கேப்டன் எப்பயுமே எங்களுக்கு சொல்லுவார், இந்த மாதிரி குடும்ப விழாக்கு நீங்கள் கலந்துக்கலாம் பரவாயில்ல, கட்சிக்காரன் கூப்பிட்டா அவங்க இல்ல விழா கலந்துக்கணுன்ட்டு. அதனால் அது மதித்து இன்னைக்கு கரூருக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த திருமணத்தை கலந்துருக்கேன். வர வழியில் பல்வேறு கொடியேற்ற நிகழ்ச்சியும் எத்தனையோ கிலோமீட்டர் தேமுதிக கொடிகள் பேனரும் பார்த்து நிச்சயமாக சந்தோஷமாக இருக்கு. தேமுதிக வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ஆனா 2026 இருக்கான 2026 யாருடைய
அதான் எங்களுக்கு பொதுச் செயலர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, ஜனவரி 9 மாநாட்டில் எங்களோட கூட்டணி நிலைப்பாட்டை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா இப்போ செல்வ பெருந்தகை வந்து எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது சம்பந்தமா நம்மளோட நிலைப்பாடு என்ன?
அதை நாங்கள் வந்து அவருக்கு வந்து நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் எங்களோட நிலைப்பாடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் இன்னைக்கு எங்களோட நிலைப்பாடு இருக்கு. அடுத்த ஒரு 6 மாசத்துல இன்னைக்கு வந்து நாங்கள் செயற்குழு பொதுக்குழு நாங்கள் கூட்டியிருக்கோம். அன்னைக்கே நாங்கள் தெரிவிச்சிருந்தோம், இந்த மாதிரி ஜனவரி 9 மாநாட்டில் எங்கள் பொதுச் செயலர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஜனவரி 9 மாநாட்டில் கடலூர்ல எங்களோட கூட்டணியை பத்தி நாங்கள் சொல்றோன்ட்டு. அதே மாதிரி 234 தொகுதிக்கும் பொறுப்பாளரை போட்டுட்டு அதே மாதிரி tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் செய்யணும்னு எங்களோட வேலைகள் பணிகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். செல்வ பிரதி அண்ணனுக்கு இந்த நேரத்தில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டணி நிலைப்பாடு எங்கள் பொதுச் செயலாளர் ஜனவரி 9 சொல்லுவாங்க. ஓகே
இப்போ நம்ம விஜய் வந்து கட்சி இருக்காங்க. இப்போ கேடிஆர்டி ப்ராப்ளம் பார்க்கும்போது நம்ம வந்து தேமுதிக வந்து முன்னாடியே இருக்குன்னா, இப்போ ஏதாவது அவங்க ஏதாவது நம்ம கூட கூட்டணி ஏதாவது வர மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லைங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் திருப்பி உங்க எல்லா கேள்விக்கும் அதே பதில் தான். இன்னைக்கு நாங்கள் வந்து ஜனவரி 9 என்னைக்கு எங்களோட நிலைப்பாடு எங்க கட்சி வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கு. இன்னைக்கு நாங்க தேமுதிக வளர்ச்சியை நோக்கி தான் நாங்க எங்களோட நிலைப்பாட்டில் நாங்கள் இருக்கோம். பிறகு என்ன கூட்டணியோ அது என்னவோ தேமுதிக பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஜனவரி 9 அறிவிப்பாங்க.